உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில காட்சிகளை நீங்க பாருங்க. இதை பார்த்து எவ்வளவு ஆத்திரம் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன விஷயத்துக்காக இப்படி ஒரு கொடூரமான கைது நடவடிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமலேயே இந்த வீடியோவை பார்த்தா கோபம் வரும். இது எந்த விஷயத்துக்காக அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கோபத்தோட உச்சம் அப்படிங்கிறதே உங்களுக்கு வரும். வீடியோவை பாருங்க.
நீ சொல்ல கதிரு கதிரு நேர சொல்லு.
சார் என்ன சார் நீங்க பண்றீங்க? நீங்க பண்றதெல்லாம் என்ன சார் இது? என்ன இப்படி பண்றாங்க?
வீடியோவை பார்த்தீங்களா? விழுப்புரம் மாவட்டம் iruvelpattu அப்படிங்கிற கிராமத்துல இந்த பெஞ்சல் புயல் நிவாரண பணிகளுக்காக பொன்முடி பார்வையிட போயிருக்கும் போது அவர் மேல சேறு வாரி இறைக்கப்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சேரை வாரி இறைச்சது bjp யை சேர்ந்தவர்கள், பாமகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அப்பப்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அப்பெல்லாம் விட்டுட்டு பொங்கல் பண்டிகை எதுவுமா தர தரன்னு நாயை இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போயிருக்காங்க. எப்பேற்பட்ட கொடுமை பார்த்துங்க இது. இதுல காவல்துறை என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு வாய்க்கிளிய பேசிக்கிட்டு இருக்க தமிழக முதலமைச்சர் வெக்கி தலை குனியணும். இதே iruvelpattu கிராமத்துக்கு ஓட்டு கேட்டு நீங்க போயிட மாட்டீங்களா? அட மற்றவர்களை விட்டுருங்க, திமுக காரன் அந்த ஊர்ல இருப்பான்லங்க, அவனுக்காவது இதை பார்த்து ரோசம் வரணுமா இல்லையாங்க, கோபம் வரணுமா இல்லையாங்க? என்னடா நம்ம ஆட்சியில இவ்வளவு கேவலமா நடக்குதுன்னு. அவன் யாருங்க? தீவிரவாதியாங்க.
அவன் ஒரு விவசாய பெருங்குடி மக்கள், ஏழைபால மக்கள் பாதிக்கப்பட்ட கோபத்துல தான் வீடு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, தன்னோட ஆடு மாடுகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, தன்னோட உடைமைகள் எல்லாம் பறி போயிடுச்சு அப்படிங்கிற கோபத்துல செஞ்சுட்டான். அது தப்பு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. தன்னோட எதிர்ப்பை முறையா தெரிவிச்சிருக்கணும். அன்னைக்கு கோபத்தின் பேர்ல அவங்க செஞ்சுட்டாங்க, அது தப்பு தான். இது வந்து இப்பேற்பட்ட கொடூரமான கைது நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாபாதக குற்றமா இது? மெத்தப்பட்டமன் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், பிளாக்ல சரக்கு விற்கிறவன் நிம்மதியா உழவிட்டு இருக்கான். இதே ஊர்ல இதுக்கு பக்கத்து கிராமத்துல இன்னைக்கு நடந்த சம்பவம் தான், அதுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. திமுக காரன் ஒருத்தன் இருபத்தி நாலு மணி நேரமும் பிளாக்ல சரக்கு வித்துருக்கான். அதை தட்டி கேட்டு புகார் கொடுக்க போன ஒருத்தரை அடிச்சு காலை உடைச்சிருக்கானுங்க. அடி செம்மையா அடிச்சு காலை உடைச்சிருக்கான். அந்த வீடியோ ஆதாரத்தோட எடுத்துட்டு போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த புகாரை விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சம்பந்தப்பட்டவன் கைது செய்யப்படல. நான் திமுக காரன்டா, ஆளுங்கட்சிரா, அப்படி தாண்டா செய்வேன்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்கான். வீடியோ எடுத்துட்டு போய் அந்த பாதிக்கப்பட்டவரோட மனைவி புகார் கொடுத்துருக்காங்க. அந்த நாய் இன்ன வரையும் கைது செய்யப்படல. நயா இது கொடுமையா இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு வித்துட்டு தடுக்க போன ஒருத்தனை அடிச்சு கையை காலை உடைச்சிருக்கான். அவனை கைது செய்யல. ஒரு சேத்தவாரி இறைச்சாங்க அப்படின்னு கைது செஞ்சு நாயை இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறீங்க. அவங்க மக்களா யாருங்க? ஏன்னா பொன்முடி மேல சேர வாரி இறைச்சிட்டா அது ஒரு விசாரணை பண்ணி சரின்னு வான் பண்ணி விடுறது, இவ்வளவுதாங்க பெரிய விஷயம். பொன்முடி வந்து குற்றவாளின்னு நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்டவர். அவரை காவல்துறை இப்படி இழுத்துட்டு போலியே. நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்ச உடனே இன்னைக்கு ஒரு குற்றவாளியா இருந்துகிட்டு அவர் அமைச்சரவையில தானே தொடர்புறாரு, இன்னமும் அவருக்கு சல்யூட் அடிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. இதுக்கு தாங்க வெக்கப்படணும். ஒரு அப்பாவி மக்கள் தன்னோட ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாத ஒரு செயலை செஞ்சுட்டாங்க. அதுக்கு பொங்கல் திருவிழா அதுவுமாங்க கூப்பிடுவீங்க? வழக்கு போடுங்க. நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஏழு வருடத்திற்கு கீழே தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களுக்கு கைது தேவையில்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது என்ன பெரிய கொலை குற்றமா? ரேபிஸ்ட் ஞானசேகரனை கூட்டு போய் முதல் நாள் விசாரிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு பிரச்சனை பெருசானதும் அடுத்த நாள் கைது செய்யறீங்க. இவங்க எல்லாம் இன்னைக்கு பொங்கல் அதுவுமா இத்தனை நாள் வரிசையா லீவ் இருக்கு, இன்னைக்கு பிடிச்சி போட்டா இவங்களை ரிமாண்ட் பண்ணோம்னா பத்து நாளைக்கு உள்ள கிடப்பாங்க, பெயில் கிடைக்காது. அப்படின்னா பெரிய இவங்க அக்யூஸ்டுங்களா, பெரிய தீவிரவாதிகளா இவங்க? ஒரு ஆதங்கத்தோட வெளிப்பாடு. அதுக்கு இப்படியாங்க தர தரன்னு நாயை இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறீங்க. இதுல பெண்கள் வந்து தடுக்கிறாங்க. நீங்க நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா கிராமத்துக்குள்ள போய் பத்து காசு போறாத ஒரு விஷயத்துக்கு இப்படி கைது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா பெண்கள் தடுப்பாங்க தான். இது காவல்துறைக்கு தெரியாதா? பெண் காவலர்கள் கூட அங்க இல்லைங்க. பெண்கள் வந்து தடுக்கிறாங்க, அவங்களே ஆண் காவலர்கள் தான் பிடிச்சி இழுக்கிறாங்க, தள்ளி விடுறாங்க, விளக்குறாங்க. என்ன கொடுமைங்க இங்க நடக்குது. சத்தியமா சொல்றேன், தமிழ்நாடு காவல்துறைக்கு பொறுப்பு வகிச்சிருக்கிற ஸ்டாலின் டீசெண்டா அமைச்சரவை பதவியை விட்டு ஆட்சியை கலைச்சிட்டு போறது நல்லது. நான் வடகொரியாவிலையா இருக்கோம் நம்ம, அப்பேற்பட்ட ஒரு மாநிலத்திலேயா இருக்கும். இங்க என்ன பெரிய பாசிச ஆட்சி இவங்க வாய்க்கிலேயே திமுக காரங்க bjp யை பாசிசம் பாசிசம் பேசுறாங்களே, இது என்னங்க இது? இது பாசிசமா தெரியலையா அவங்களுக்கு? என்ன மனநிலைங்க ஆட்சி நடத்துறீங்க? இதுக்கெல்லாம் உண்மையிலேயே வெக்கப்படணுங்க. அந்த ஊர்ல இருக்கிற திமுக காரன் வேட்டி அவுத்து போட்டு கொளுத்திட்டு அமனமா கூட தெரியலாம், நான் திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமா வேட்டி கட்டிட்டு அலைய வேண்டியதில்லை. உங்க ஊரை சேர்ந்த மக்கள், பாவப்பட்ட மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், அவங்கள இன்னைக்கு ஒரு உழவர் திருநாள், ஒரு தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் இன்னைக்கு கைது செஞ்சிருங்க. என்ன காரணம்? எல்லா மீடியாவிலையும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒளிபரப்பு செய்யப்படும். இந்த அவலங்கள் இருக்கிறது வெளியே தெரியாது. நம்ம திராவிட மாடல் ஊடகங்களை வச்சு துண்டு போட்டு மறைச்சிடலாம், எல்லாரும் ஜல்லிக்கட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாம இவனை கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சிருக்கீங்களா? இது சமூக ஊடக காலம். அஞ்சு நிமிஷத்துல ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா வெளியே தெரியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இதே iruvelpattu கிராமத்துக்கு நீங்க வாக்கு சேகரிக்க போய் தான் தீரணும். அன்னைக்கு இன்னைக்கு இந்த மக்களுக்கு காவல்துறையால என்ன நடந்துச்சோ அத்தனையும் திரும்ப நடக்கும். அன்னைக்கு உங்ககிட்ட ஆட்சி இருக்காது, அதிகாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அன்னைக்கு மக்கள் வாக்கு கேட்க வரப்ப செஞ்சாங்கன்னா நீங்க பதிலுக்கு என்ன செய்வீங்க? கொஞ்சம் மனசாட்சி வேண்டாம். என்னங்க பெரிய கொலை குற்றமாக பண்ணிட்டான், இந்த ஆட்சி நீடிக்கணுமா வேணாமாங்கிறது இந்த ஒரு வீடியோவே உதாரணங்க. மக்களாகிய நீங்க முடிவு பண்ணீங்க.